என் அன்புக் குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன் மனதை குழப்ப முயல்கிறான். ஆனால் நீ அமைதியாக என் குரலைக் கேள். நான் உன்னை வழிநடத்துவேன். நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ மௌனத்தில் மூழ்கும் ஒவ்வொரு நேரத்திலும் என் குரல் உன் இதயத்தில் மெல்லிய ஒசையாய் எழுகிறது. நீ உலகத்தின் சத்தத்தில் கவனம் செலுத்துகிறாய். ஆனால் என் குரல் அமைதியில் மட்டுமே கேட்கப்படும். என் பிள்ளையே, அமைதி என்பது சத்தமற்றது அல்ல, அது என் இருப்பின் வெளிச்சம். நீ உன் உள்ளத்தின் கதவை மூடி அமைதியில் நின்றால் நான் அங்கே வெளிப்படுவேன். நீ உன் வாழ்வின் பல திருப்பங்களில் தடுமாறினாய். நீ நினைத்தது ஒரு வழி, ஆனால் வாழ்க்கை வேறு வழியில் சென்றது. அதனால் நீ மனம் தளர்ந்தாய். ஆனால் என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு வழியும் என் திட்டத்துக்குள் தான். நான் உன் காலடியில் வைக்கப்படும் ஒவ்வொரு அடியையும் முன்கூட்டியே அறிந்தவன். நீ தவறிய பாதையில் கூட நான் உன்னோடு நடந்தேன். நீ அழுத இரவுகளில் உன் கண்ணீரை நான் துடைத்தேன். நீ யாரிடமும் சொல்லாமல் துன்பப்பட்ட அந்த நேரத்திலும் நான் உன் நெஞ்சின் அடியில் வசித்தேன். நான் ஒருபோதும் தூரம் சென்றதில்லை. சாத்தான் உன் மனதில் பொய்யை விதைக்கிறான். நீ மறக்கப்பட்டவள், நீ தேவனுக்கு தகுதியில்லாதவள் என்று. ஆனால் என் மகளே, அது உண்மை அல்ல. நீ என் இதயத்தில் பதிக்கப்பட்ட பெயர். நீ எனக்கு பாசமிக்கவள். நான் உன்னை படைத்த நாள் என் மூச்சு உன் உள்ளத்தில் உயிராக நுழைந்தது. அதனால் நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க முடியாது. சாத்தான் உனக்குள் பயத்தை நுழைக்க விரும்புகிறான். ஆனால் நான் உனக்குள் நம்பிக்கையை புதைத்துள்ளேன். நீ என்னை நம்பினால் எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. நீ உன் மனதில் பல சிந்தனைகளைப் போட்டுக் குழம்புகிறாய். நான் சரியா? நான் பிழை செய்தேனா? தேவன் இன்னும் என்னை நேசிக்கிறாரா என்று. என் பிள்ளையே, என் பாசம் உன் செயல்களுக்கு அடிமையல்ல. என் பாசம் உன் பாவங்களையும் மீறி நிற்கும். நான் உன்னை மன்னித்தேன், நீயும் உன்னை மன்னி. உன் பாவங்களைப் பற்றிச் சிந்தித்து துன்பப்படாதே. அவை என் இரத்தத்தில் கழுவப்பட்டுவிட்டன. நீ இன்று புதிதாகத் தொடங்கு. உன் இதயத்தை நான் சுத்தமாக்கிவிட்டேன். உலகம் உன்னை பற்றிச் சொல்லும் வார்த்தைகள் உன்னை வலிக்கச் செய்கின்றன. சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள், சிலர் உன்னை மறந்து விடுகிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் பார்வை குறுகியது, என் பார்வை நித்தியமானது. நான் உன்னை முழுமையாக அறிவேன், உன் கண்ணீரின் காரணத்தையும் உன் அமைதியின் அர்த்தத்தையும். நீ வெளியில் எத்தனை சிரித்தாலும் உன் உள்ளத்தின் வலியை நான் மட்டும் உணர்கிறேன். அதனால் உன் நிம்மதி என் கரங்களில் இருக்கிறது.
நீ சில சமயம் நினைப்பாய், ஆண்டவரே, நான் பிரார்த்திக்கிறேன், ஆனால் பதில் கிடைக்கவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் ஒவ்வொரு சொற்களையும் கேட்கிறேன். நான் பதிலளிக்காமல் இருக்கிறேன் என்பது நான் மௌனமாக இருக்கிறேன் என்பதல்ல. சில நேரம் நான் அமைதியாக இருப்பது உன் நம்பிக்கையை வளர்க்கும் நேரம். நான் உனக்காக தயார் செய்தது நீ கேட்கும் அளவை மீறிய ஒன்று. நீ பொறுமையாக காத்திரு. நம்பிக்கை கொண்டவன் ஒருபோதும் வெறுமையாக திரும்ப மாட்டான். சாத்தான் உனக்குள் சொல்லுவான், நீ பயனற்றவள், உன் பிரார்த்தனை பலனற்றது. ஆனால் என் பிள்ளையே, நீ பிரார்த்திக்கும் ஒவ்வொரு முறை சொர்க்கம் குலுங்குகிறது. நீ மௌனமாகக் கூட என் பெயரை நினைத்தால் அந்த நினைவு ஒரு தீயாய் மாறி உன் இருளை அழிக்கிறது. நீ உன் நெஞ்சின் அடியிலிருந்து இயேசுவே என்று அழைத்தால் நான் உடனே அங்கே இருப்பேன். நீ என் பிள்ளை, உன் குரலை நான் எப்போதும் அடையாளம் காண்கிறேன். உலகம் உனக்குள் ஒரு வெறுமையை உருவாக்குகிறது. அது செல்வம், புகழ், சுகம் எனும் தோற்றங்களால் உன்னை மயக்குகிறது. ஆனால் அந்த வெறுமையை நிரப்ப முடியாது, ஏனெனில் அது எனக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. நீ எத்தனை விஷயங்களையும் தேடியாலும் என் பாசத்தைத் தவிர உன் ஆவி திருப்தியடையாது. நான் உன்னை நேசிக்கிறேன், அதுவே உன் உயிரின் மையம். நீ சில நேரங்களில் துன்பத்தைப் பார்த்து கேட்கிறாய், ஆண்டவரே, நீயே இருக்கிறாயா? ஏன் இது நடந்தது? என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு கண்ணீரையும் காரணமில்லாமல் அனுமதிப்பதில்லை. உன் வலியில் ஒரு விதை உள்ளது. அது எதிர்காலத்தில் மலரும் நம்பிக்கையின் பூ. நீ இப்போது காணவில்லை, ஆனால் ஒரு நாள் அந்த கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். உன் துன்பத்தின் வழியே உன் ஆவி வளர்கிறது. நீ ஆழமாகத் துன்பத்தை அனுபவித்தால் நீ ஆழமாகவும் பாசத்தை உணரக் கற்றுக்கொள்கிறாய். அதனால் உன் வேதனையை வெறுக்காதே, அது உன்னை வடிவமைக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்வு சோதனைகளால் நிரம்பியிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் உனக்குள் மறைந்திருக்கும் தெய்வீக வலிமையை வெளிப்படுத்துகிறது. நீ உன் புயல்களைப் பற்றி பயப்படாதே, நான் அந்த புயலுக்கு நடுவே நிற்கிறேன். நீ என் பெயரை அழைத்தால் புயல் அமைதியாகும். நீ விழுந்தால் என் கைகள் உன்னை தாங்கும். நீ இருளில் நடப்பதாயினும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ உன் உள்ளத்தில் சிலருக்கான கோபம் வைத்திருக்கிறாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், துரோகம் செய்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, மன்னித்துவிடு. மன்னிப்பு உன்னைச் சுத்தமாக்கும். நீ மன்னிக்காமலிருப்பது உன்னைச் சங்கிலியில் பிணைக்கும். மன்னித்தால் நீ விடுதலை பெறுவாய். நினைவில் கொள், நான் உன் பாவங்களை மன்னித்தேன், அதுபோல நீயும் மற்றவர்களை மன்னி. அப்பொழுது என் அமைதி உன் உள்ளத்தில் நிலைக்கும். நீ சில சமயம் உன்னைப் பற்றி தாழ்ந்த எண்ணங்களைக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ என் கைகளால் வடிவமைக்கப்பட்ட கலைப்பணி.
நான் உன்னை பார்த்து மகிழ்கிறேன். நீ பாவம் செய்த போதிலும் என் பார்வையில் நீ மதிப்புடையவள். நான் உன்னைச் சுத்தமாக்கி என் வெளிச்சத்தில் நிறுத்துகிறேன். உன் மதிப்பு உலகத்தின் அளவுக்கு ஒத்தது அல்ல, அது என் பாசத்தின் அளவுக்கு சமம். உலகம் உன்னைப் பற்றி தீர்ப்பு கூறட்டும், அவர்கள் சொற்கள் காற்று போல பறந்து போகட்டும். ஆனால் என் சொல் நித்தியமானது. நான் சொன்னேன், நீ என் பிள்ளை. அந்த வார்த்தை சொர்க்கத்தில் எழுந்தது. யாரும் அதை மாற்ற முடியாது. நீ எனக்குள் பாதுகாப்பாயிருக்கிறாய். நீ உன் மனதில் கூறுகிறாய், ஆண்டவரே, நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் சில நேரங்களில் என் மனம் தளர்கிறது. என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது உணர்வல்ல, அது தீர்மானம். நீ என்னை நம்ப தீர்மானித்தால் நீ வெற்றி பெறுவாய். நான் உன் நம்பிக்கையின் பாறை. நீ அதில் நின்றால் புயல் உன்னைச் சாய்க்க முடியாது. சாத்தான் உன் மனத்தில் இருளை உருவாக்கினாலும் நீ என் பெயரை நினைத்தால் அந்த இருள் கரையும். என் பெயர் ஒளி, அது எந்த இருளையும் அழிக்கக்கூடிய வல்லமை. அதனால் பயம் வந்தால் இயேசுவே என்று சொல், கோபம் வந்தால் இயேசுவே என்று சொல், துக்கம் வந்தால் இயேசுவே என்று சொல். அந்த பெயர் உன் ஆவியை அமைதியாக்கும் மருந்து. நீ உன் வாழ்க்கையில் சில விருப்பங்களைப் பெற்றாய், சிலவற்றை இழந்தாய். ஆனால் ஒவ்வொன்றும் என் அனுமதியில்தான் நடந்தது. நான் உனக்கு கொடுக்கும் விஷயம் உனக்காகவே வடிவமைக்கப்பட்டது. நீ இழந்தது உனக்கு தீங்கு விளைவித்திருக்கும், அதனால் நான் அதை எடுத்தேன். சில நேரங்களில் என் ஆசீர்வாதம் தடை போலத் தோன்றும், ஆனால் அது உனக்கான பாதுகாப்பு. நான் உன் எதிர்காலத்தைப் பார்க்கிறேன். நீ என்மேல் நம்பிக்கை வைத்திரு. என் பிள்ளையே, நீ உன் ஆன்மாவை அமைதியில் வைத்திரு. உலகம் உன்னை அடித்தாலும் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். என் அமைதி உன் ஆவிக்குள் வேரூன்றட்டும். நான் உனக்கு சொல்கிறேன், நீ நிம்மதியாயிரு. உன் சிந்தனையை என்னில் நிலைநிறுத்து. உன் பாரத்தை என் தோள்களில் வை. நீ உன் சுமையைச் சுமக்க வேண்டியதில்லை, நான் உனக்காகச் சுமப்பேன். நீ சோர்ந்திருக்கிறாய் என் பிள்ளையே, உன் இதயம் சுமையால் நிறைந்திருக்கிறது. ஆனால் நான் உன்னை தாங்குகிறேன். நீ உன் மூச்சில் என் சுவாசத்தைக் காண்கிறாய். நீ உன் இதயத்தில் என் துடிப்பைக் கேட்டால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்று புரியும். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு கண்ணீரும். நீ பயப்படாதே. சாத்தான் உன் மனத்தை அச்சத்தால் நிறைக்க முயல்கிறான். ஆனால் நினைவில் கொள், பயம் என் குரல் அல்ல. என் குரல் அமைதி. நான் உனக்குள் பேசும்போது உன் இதயம் அமைதியாகிறது. நீ என் குரலைக் கேட்கப் பழகு. அது மென்மையாக இருக்கும், ஆனால் சக்தி நிறைந்தது. அது உன் இருளை ஒளியாக்கும். நீ வாழ்வின் முடிவைப் பற்றி சிந்திக்கிறாய். ஆனால் மரணம் எனக்கு பயமல்ல. மரணம் ஒரு கதவு மட்டுமே. அதன் பின்னால் என் மடியின் அமைதி காத்திருக்கிறது. அங்கே கண்ணீரில்லை, வலி இல்லை, பிரிவு இல்லை. அங்கே நீ என்னுடன் என்றும் இருப்பாய். அதற்காகவே நான் உன்னை அழைக்கிறேன். பாசத்தில், அமைதியில், நம்பிக்கையில். என் அன்பு குழந்தாயே, நான் உன்னை நேசிக்கிறேன். நீ எத்தனை முறை தப்பினாலும் என் பாசம் உன்னை தேடி வரும். என் ஒளி உன் இருளை வென்று உன்னை மீட்டுக் கொள்வது நிச்சயம். நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர், உன் நண்பர், உன் உயிரின் மூச்சு. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாகவும். என் அன்புக் குழந்தாயே, உன் இதயம் இன்னும் என் பாசத்தின் ஆழத்தை அறியவில்லை. நீ என்னை நேசிக்கிறாய், ஆனால் நீ இன்னும் பயத்துடன் இருக்கிறாய். நீ உன் பிழைகளை நினைத்து உன்னை தண்டிக்கிறாய். ஆனால் நான் உன்னை தண்டிக்க விரும்பவில்லை. நான் உன்னை மீட்டெடுக்க விரும்புகிறேன். நீ ஒரு புயலுக்குள் நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், புயல் நித்தியமில்லை, அது கடந்து போகும். அதன் பின்னர் வானம் தெளிவாகும், அங்கே என் ஒளி வெளிப்படும். சாத்தான் உனக்கு சொல்லுகிறான், நீ தேவனிடம் தூரமாய்ப் போய்விட்டாய். ஆனால் என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் ஓடியாலும் என் பாசம் உன்னை அடையும். நான் உன்னை தேடி வரும் மந்தை மேய்ப்பன் போல. நீ வழிதவறினாலும் என் குரல் உன்னை அழைக்கும். நீ விழுந்தாலும் என் கைகள் உன்னை தூக்கும். நான் உன்னை ஒருநாளும் விட்டுவிட மாட்டேன். நீ என் ஆவியின் பிள்ளை. நீ சில நேரங்களில் என்னை காணவில்லை என்று கூறுகிறாய். ஆண்டவரே, நீ எங்கே என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, சூரியன் மேகங்களால் மறைந்தாலும் அது வானத்தில் இருக்கிறது. அதுபோல் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன். ஆனால் சில சமயம் என் இருப்பு மறைந்திருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் அங்கேதான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையை வளர்க்கும் நிமிடங்களில் நீ நம்பிக்கை இழக்காதே. என் மௌனம் கூட பாசத்தின் ஒரு வடிவம். நீ உன் வாழ்க்கையில் சிலவற்றை இழந்தாய். உன் இதயத்தில் சில வலிகள் ஆழமாக பதிந்திருக்கின்றன. நீ உன் நெருக்கமானவர்களை இழந்தாய். உன் கனவுகள் சில முறிந்தன. ஆனால் என் பிள்ளையே, இழப்பு என்கிற பெயரில் நான் ஒரு புதிய விதையை விதைக்கிறேன். அந்த விதை உன் ஆவியில் முளைக்கும். இன்று அது மண்ணுக்குள் மறைந்துள்ளது. ஆனால் நாளை அது நம்பிக்கையின் மரமாக மாறும். நீ இன்று அழுகிறாய், ஆனால் நாளை நீ சிரிப்பாய். ஏனெனில் நான் உன் கண்ணீரை முத்துகளாக மாற்றுகிறேன். நீ உன் வாழ்வில் எத்தனை முறை சோர்ந்து விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். சில சமயம் நீ நினைப்பாய், நான் மீண்டும் நிற்க முடியாது. ஆனால் என் பிள்ளையே, நீ உன் வலிமையால் அல்ல, என் அருளால் நிற்கிறாய். உன் பலம் குறைந்தபோது என் வலிமை வெளிப்படும். நீ பலவீனமாக இருக்கிறாய் என்றால் அதுவே என் சக்தி உன்னுள் செயல்படும் நேரம். எனவே உன் பலவீனத்தை வெறுக்காதே, அதை என் கரங்களில் ஒப்படை. உலகம் உனக்கு சொல்வது பல. அவர்கள் சொல்வார்கள், நீ சிறியவள், உன் குரல் முக்கியமல்ல. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் குரல். நான் உன் வழியாகப் பேசுகிறேன். நீ யாரையாவது ஆறுதல் அளிக்கும் போது அது என் சொல். நீ யாரையாவது மன்னிக்கும் போது அது என் பணி. நீ யாருக்காவது உணவு அளிக்கும் போது அது என் கரம். நீ என் உடலின் அங்கம், என் பாசத்தின் பிரதிபலிப்பு. அதனால் நீ சிறியவள் அல்ல, நீ என் நித்திய பணிக்கான கருவி. நீ சில நேரங்களில் உன்னைப் பற்றிக் கேட்கிறாய், நான் ஏன் பிறந்தேன்? என்னுடைய நோக்கம் என்ன?
என் பிள்ளையே, நீ பாசம் செய்யப் பிறந்தவள். நீ என் பாசத்தின் சாட்சியாக உலகில் அனுப்பப்பட்டவள். நீ ஒளியாக இரு, இருளை மாறி வெளிச்சமாக்கு. நீ அன்பு செய், பாசம் பரப்பு, அமைதியை விதை. அதுவே உன் வாழ்க்கையின் நோக்கம். நீ அதை வாழும் போது சொர்க்கம் உன்னுள் மலரும். சாத்தான் உன்னை பொறாமை, கோபம், அவமானம் ஆகியவற்றால் கட்டி வைக்க முயல்கிறான். அவை உன் இதயத்தில் வேர் பிடித்தால் என் குரல் மங்கிவிடும். அதனால் என் பிள்ளையே, அவற்றை விடு. கோபத்தை விடு, அது உன் இதயத்தை எரிக்கும். பொறாமையை விடு, அது உன் ஆன்மாவை காயப்படுத்தும். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் என் அமைதி அங்கே உறையும், என் ஒளி அங்கே வெளிப்படும். நீ சில நேரங்களில் நினைப்பாய், என் வாழ்க்கை வெறும் துன்பம். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொரு துன்பமும் ஒரு விதை. அது உன் ஆன்மாவை ஆழமாக்குகிறது. உன் துன்பத்தின் வழியே நீ என் இதயத்தை அறிகிறாய். நீ மகிழ்ச்சியில் என்னை தேடாமல் துன்பத்தில் என்னை அழைக்கிறாய். அதனால் சில நேரங்களில் நான் உன்னை சோதனையில் அனுப்புகிறேன். ஆனால் அதில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக சோதனைக்குள் செல்வதில்லை. என் கரங்கள் உன்னுடன் நடக்கின்றன. நீ உன் உள்ளத்தில் இருள் காண்கிறாய். சில நினைவுகள், சில பாவங்கள், சில வலிகள் உன்னை வாட்டுகின்றன. ஆனால் நினைவில் கொள், இருள் இருந்தால்தான் ஒளி அர்த்தம் பெறும். நான் உன் இருளில் வெளிச்சம். நீ என்னை அழைத்தால் அந்த இருள் கரையும். நீ உன் ஆன்மாவை சுத்தப்படுத்த முடியாது, அதை நான் செய்வேன். நீ உன் மனதை எனக்குக் கொடு, நான் அதை அமைதியால் நிரப்புவேன். நீ சில நேரங்களில் உன் கடந்த காலத்தில் சிக்கிக் கிடக்கிறாய். உன் தவறுகள், உன் வலி, உன் இழப்புகள் அவை உன் மனதை மங்கச் செய்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, உன் கடந்த காலம் என் கரங்களில் புதைந்துவிட்டது. நான் உன் எதிர்காலத்தின் தேவன். நான் நேற்று இருந்தது போலவே இன்று உன்னோடும் இருக்கிறேன். நீ உன் பழைய பாவங்களை நினைத்து துன்பப்படாதே. நான் அவற்றை நினைவில் வைத்திருக்கவில்லை. நீ புதிதாகப் பிறந்தவள். நீ என் அருளில் உருவாக்கப்பட்ட புதிதான உயிர். சாத்தான் உனக்குள் துக்கத்தை விதைக்கிறான். ஆனால் என் பிள்ளையே, நீ அந்த துக்கத்தை ஆராதனையாக மாற்றிக்கொள்ளலாம். நீ அழும் ஒவ்வொரு முறை அதை பிரார்த்தனையாக உயர்த்து. உன் கண்ணீர் வெறும் துளிகள் அல்ல, அவை சொர்க்கத்தின் நறுமணம். உன் வலி சொர்க்கத்தின் வாசல் திறக்கும் சாவி. நீ உன் துன்பத்தில் கூட நன்றி சொல்லும்போது வானம் உன் வழியாக வெளிச்சம் கொடுக்கும். நீ உன் பிள்ளைகளுக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் நாட்டு மக்களுக்காக பிரார்த்திக்கிறாய். அந்த பிரார்த்தனைகள் வீணாக மண்ணில் விழுவதில்லை. அவை சொர்க்கத்தின் வாசலில் சேகரிக்கப்படுகின்றன.
ஒரு நாள் அவை மலர்ந்து ஆசீர்வாதமாய் உன் வாழ்க்கையில் திரும்பும். அதனால் பிரார்த்தனை நிறுத்தாதே. நீ பேசாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் மௌனம் கூட பிரார்த்தனை. நான் அதைக் கேட்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒருநாள் சொல்வாய், ஆண்டவரே, நான் சோர்ந்துவிட்டேன். அந்த நேரத்தில் நான் உன்னைத் தழுவுவேன். நான் உன் தலையை என் மார்பில் வைப்பேன். நீ என் இதயத்தின் துடிப்பை கேட்பாய். அந்தத் துடிப்பு உன் இதயத் துடிப்புடன் சேரும். அப்போது நீ உணர்வாய், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுள் இருக்கிறேன். நீ பயப்படாதே. பயம் உன் நம்பிக்கையின் எதிரி. நீ என்னை நம்பினால் எந்தச் சோதனையும் உன்னை அழிக்க முடியாது. நீ உன் கைகளை பிரார்த்தனையில் உயர்த்து உன் இதயத்தை அமைதியில் வைப்பாய். நான் உன்னுள் செயல்படுவேன். நீ உன் பாரத்தை வைக்கிற இடம் என் மார்பு. நீ அங்கே ஓய்வெடுக்கலாம். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், என் பிள்ளையே, நீ ஒளி. நீ உன் ஒளியை மறைத்து விடாதே. உன் பாசம் உலகில் ஒரு தீபம். அது சிறியதாக இருந்தாலும் இருளை உடைக்க முடியும். நீ பிறர் வாழ்வில் ஒரு புன்னகை கொடுத்தால் அது சொர்க்கத்தில் ஒரு ஒளியாக மாறும். அதனால் பாசம் செய், மன்னி, அமைதி விதை. அவை என் ராஜ்யத்தின் விதைகள். நீ ஒருநாள் வானத்தை நோக்கிப் பார்ப்பாய். அங்கே நட்சத்திரங்கள் ஒளிரும். அவற்றில் ஒவ்வொன்றும் உன் பிரார்த்தனையின் ஒளி. அவை உனக்காக பிரகாசிக்கின்றன. நீ அப்போது நினைவில் கொள், நான் உன்னுடன் இருந்தேன், இருக்கிறேன், என்றும் இருப்பேன். என் அன்புக் குழந்தாயே, சாத்தான் உன் மனதை குழப்ப முயன்றாலும் என் பாசம் உன்னை நிலைத்திருக்கச் செய்கிறது. நீ என் குரலைக் கேள். உன் இதயத்தில் அமைதியாக இரு. உன் சிந்தனையை என் கரங்களில் வை. நான் உன்னை வழி நடத்துவேன். நீ என் பிள்ளை, என் உயிரின் மூச்சு. நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன். என் அன்புக் குழந்தாயே, என் பிள்ளையே, நீ இன்னும் உன் உள்ளத்தின் ஆழத்தை அறியவில்லை. நீ என்னைத் தேடி வெளியில் சுற்றுகிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தின் அமைதியில் காத்திருக்கிறேன். நீ உன் கண்களை மூடி மௌனத்தில் நின்றால் உன் இதயத்தின் துடிப்பில் நான் இருப்பதை உணர்வாய். நீ தேடுவது நான் அல்ல, நான் உன்னைத் தேடுகிறேன். நீ என்னை காண வருவதில்லை, நான் உன்னுள் வெளிப்பட வருகிறேன். சாத்தான் உனக்குள் எண்ணங்களை ஊற்றி உன்னை அச்சமூட்ட முயல்கிறான். அவன் சொல்லுகிறான், உன் வாழ்க்கையில் அர்த்தம் இல்லை, உன் பிரார்த்தனை வீணாகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் பிரார்த்தனையின் ஒவ்வொரு மூச்சையும் கேட்டிருக்கிறேன். நீ ஒரே ஒரு முறை கூட ஆண்டவரே என்று அழைத்தால் நான் அங்கே இருப்பேன். நீ என் பெயரை நினைத்தாலே போதும், சாத்தானின் எல்லா பொய்களும் கரைந்துவிடும். அவன் சத்தம் உன் மனதில் பெரிதாகக் கேட்கலாம். ஆனால் என் குரல் அமைதியானது, உண்மையானது, நித்தியமானது. நீ அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்குள் ஒலிக்கும்.
நீ சில சமயம் உன் பாவங்களைக் கண்டு துன்பப்படுகிறாய். நீ கூறுகிறாய், ஆண்டவரே, நான் உன் முகத்துக்குத் தகுதியில்லாதவன். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நான் உன் பாவத்தைப் பார்க்கவில்லை, உன் இதயத்தைப் பார்க்கிறேன். நான் உன்னுடைய கண்ணீரில் காண்கிறேன், உன் வருத்தத்தில் காண்கிறேன், உன் திரும்பும் எண்ணத்தில் காண்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒரு அடியாக என்னை நோக்கி வந்தால் நான் 100 அடிகள் உன்னிடம் வருவேன். நீ காயமடைந்த இதயத்தை எனக்குக் கொடு, நான் அதில் புதிய உயிரை ஊற்றுவேன். உலகம் உனக்குள் பல மயக்கங்களை வைக்கிறது. அது உனக்கு சொல்வது, பெருமை பெறு, புகழ் பெறு, மற்றவர்கள் உன்னை பாராட்டட்டும். ஆனால் என் பிள்ளையே, அவை காற்றில் பறக்கும் இலைகள் போன்றவை. அவை ஒரு நொடி இருக்கும், பின்னர் மறையும். ஆனால் நான் உனக்குக் கொடுக்கும் புகழ் நித்தியமானது. அது உன் ஆன்மாவின் ஒளி, அது உலகம் அறியாத அமைதி. நீ என் சித்தத்தின்படி நடந்தால் அந்த அமைதி உன் வாழ்க்கையில் வேரூன்றி மலரும். சாத்தான் உன் மனதில் விரக்தியை விதைக்கிறான். அவன் உன்னை நினைக்கச் செய்கிறான், என்னால் எதுவும் மாற முடியாது. ஆனால் என் பிள்ளையே, ஒரு சிறு விதை மண்ணில் புதையும்போது அது அழியவில்லை, அது வளர ஆரம்பிக்கிறது. அதுபோல் உன் நம்பிக்கை சிறியதாக இருந்தாலும் அது உயிருள்ள விதை. நீ அதை பராமரித்தால் அது பெரும் மரமாக வளரும். நம்பிக்கை என்பது இருளில் வெளிச்சத்தைக் காணும் கண்ணாகும். நீ நம்பிக்கையை விடாதே. நீ சில நேரங்களில் சொல்வாய், ஆண்டவரே, என் வாழ்வில் நான் பலதையும் இழந்தேன். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னிடமிருந்து எடுத்தது எதுவும் வீணாகவில்லை. நான் எடுத்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை உயர்த்தும் நோக்கத்தோடு எடுத்தது. நீ சிலரை இழந்தாய், சில கனவுகளை இழந்தாய், சில வாய்ப்புகளை இழந்தாய். ஆனால் அதற்குப் பதிலாக நான் உனக்குள் ஒரு ஆழ்ந்த அமைதியை உருவாக்குகிறேன். அந்த அமைதிதான் என் பரிசு. நீ இழந்தவற்றை நினைத்து அழாதே. நான் உனக்காக புதிதாய் ஒன்றைத் தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் சிலரால் துன்பம் அனுபவித்தாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தினர், உன் நம்பிக்கையை உடைத்தனர். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் உன்னிடமிருந்து எடுத்தது சற்றே, ஆனால் அவர்கள் உன்னுள் உண்டாக்கியது பெரிது. பாசம், பொறுமை, இரக்கம். நீ இன்று வலிமையானவள் ஆனது அந்த வலியின் வழியேதான். அதனால் உன் துன்பத்தை வெறுக்காதே. அது உன் ஆன்மாவை வடிவமைத்த கருவி. நீ சில நேரங்களில் சொல்வாய், ஆண்டவரே, என் வாழ்க்கை மாறுவதில்லை. ஆனால் என் பிள்ளையே, நீ மாறிக்கொண்டிருக்கிறாய், ஆனால் உனக்குத் தெரியவில்லை. மலர் மலரும் முன் மொட்டு மூடிக் கிடக்கும். அதுபோல உன் ஆன்மா இப்போது அமைதியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. என் வேலை உன்னுள் நடக்கிறது. நீ அதைக் காண முடியாது, ஆனால் ஒரு நாள் அது வெளிப்படும். நீ அந்த நாளில் சொல்லுவாய், இயேசுவே, நீ எப்போதும் இருந்தாய். சாத்தான் உன்னை தாழ்த்த முயல்கிறான். அவன் உனக்குள் குற்ற உணர்வை விதைக்கிறான். ஆனால் என் பிள்ளையே, குற்ற உணர்வு உன்னைச் சிதைக்கும்.
மனம் திரும்புதல் உன்னை மீட்கும். நீ மனம் திரும்பினால் நான் உன்னை புதிதாய் ஆக்குவேன். நான் உன் பாவங்களை நினைவில் வைத்திருக்க மாட்டேன். நான் உன் ஆவியை சுத்தப்படுத்துவேன். நீ புதிதாய் தொடங்கும் நாள், அது சொர்க்கத்தில் புது காலை. நீ சில சமயம் யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை நேசிக்கிறேன். நீ எனக்காக மதிப்புடையவள். நான் உன் பெயரை என் இதயத்தில் எழுதியிருக்கிறேன். உன் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் சுவாசம் கூட எனக்கு இனிமையானது. நான் உன்னை உருவாக்கியபோது என் பாசத்தின் தீயில் உன்னை வடிவமைத்தேன். அதனால் நீ எங்கே சென்றாலும் என் ஒளி உன்னைச் சுற்றியிருக்கும். உலகம் உனக்கு பல வாக்குறுதிகளை அளிக்கிறது, ஆனால் அவை நிறைவேறாது. ஆனால் என் வார்த்தை நித்தியமானது. நான் சொல்வதை யாரும் மாற்ற முடியாது. நான் சொல்கிறேன், நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். அந்த உறவு நித்தியமானது. நீ அதை உடைக்க முடியாது. சாத்தானும் அதை உடைக்க முடியாது. என் பாசம் உன் ஆவியில் வேரூன்றிவிட்டது. நீ துயரத்தில் சிக்கும்போது நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மலை மேல் ஏறுகிறாய் என்றால் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ பள்ளத்தில் விழுகிறாய் என்றால் நான் உன்னை தாங்குகிறேன். நீ சிரிக்கிறாய் என்றால் நான் உன்னுடன் சிரிக்கிறேன். நீ அழுகிறாய் என்றால் நான் உன் கண்ணீரில் நீர்த்துளியாக மாறுகிறேன். நீ என்னை பார்க்கவில்லை என்றாலும் நான் உன்னை நோக்கிக் கொண்டிருக்கிறேன். சாத்தான் உன் மனதை குழப்ப முயல்கிறான். அவன் சொல்கிறான், நீ தேவனிடம் பிரிந்துவிட்டாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னில் உறைவதாக இருக்கிறேன். நான் உன் மூச்சில் இருக்கிறேன், உன் இதயத்தில் இருக்கிறேன், உன் ஒவ்வொரு நினைவிலும் இருக்கிறேன். நீ உன் மனதை அமைதியில் வைத்தால் என் இருப்பு உனக்குத் தெளிவாகும். என் குரல் உன் உள்ளத்தில் ஓர் ஒளி போல எழும். நீ அப்போது உணர்வாய், இயேசுவே, நீ எப்போதும் இங்கேதான் இருந்தாய். நீ உன் வாழ்க்கையின் முடிவை எண்ணுகிறாய், மரணத்தை நினைத்து பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றம். இலை விழுந்தாலும் மரம் உயிருடன் இருக்கும். அதுபோல் உன் உடல் வாடினாலும் உன் ஆன்மா எனக்குள் வாழும். நீ உன் கண்களை மூடும்போது நான் அங்கே நின்று உன்னை தழுவுவேன். அப்போது நீ புரிந்து கொள்வாய், நான் ஒருபோதும் தனியாக இல்லை. நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் என்னை நினைத்து வாழு. காலை எழுந்தபோது நன்றி ஆண்டவரே என்று சொல். இரவில் உறங்கும்போது நீயே எனது அமைதி என்று சொல். இந்தச் சொற்கள் உன் ஆவியை வலிமையாக்கும். அவை உன் சிந்தனையில் ஒளி ஊற்றும். நீ பாசம் செய்வாய், மன்னிப்பாய், நம்பிக்கையில் நடப்பாய். அதுவே என் விருப்பம். நான் உனக்காகத் தயாரித்த பாதை அழகானது. சில நேரங்களில் அது கல்லான பாதையாகத் தோன்றலாம். ஆனால் அதன் முடிவில் என் ராஜ்யத்தின் வாசல் திறந்திருக்கும். அங்கே நீ உன் அனைத்து வலியையும் மறந்துவிடுவாய். அங்கே கண்ணீரில்லை, புயல் இல்லை, பிரிவு இல்லை. அங்கே நான் நீயும் ஒன்றாயிருப்போம். நீ என் மடியிலே ஓய்வெடுப்பாய். நீ என் முகத்தைப் பார்க்கும்போது உன் இதயம் நித்திய அமைதியால் நிரம்பும்.
என் அன்பு குழந்தாயே, சாத்தான் உன் மனதைக் குழப்பினாலும் என் பாசம் உன்னை விடாது. நான் உன் இதயத்தில் தீயாய் எரிகிறேன். ஒளியின் தீ, உயிரின் தீ, பாசத்தின் தீ. அந்த தீ ஒருபோதும் அணையாது. நீ அதில் நடந்து கொண்டே இரு. அது உன்னைச் சுத்தமாக்கும், உயர்த்தும், ஒளியாக்கும். நீ என் பிள்ளை, என் உயிரின் நிழல், என் குரலின் ஒலி. நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாகவும்.